அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. இந்த பதிவில் இகழ் புகழ் என்னும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். விளக்கத்திற்குச் செல்லும் முன் ஒரு சில வார்த்தைகள் மட்டும். பொதுவாக இவ்வுலக வாழ்வில் பட்டம், பதவி, பொருள் என பல பெற்று வாழ்வதுவே புகழ் என கருதுகின்றோம். ஆனால் உண்மையில் எது உண்மையான புகழ் என இவ்வு இவ்விளக்கம் மூலம் நாம் அறிந்து கொள்ளலாம். அதாவது போகியாய் வாழ்வது இகழ் என்றும் யோகியாய் வாழ்வதுவே புகழ் என்றும் அறிந்து கொள்ளலாம். இப்போது விளக்கத்திற்குச் செல்வோம். தலைப்பு இகழ் புகழ். தோன்றின் புகழொடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. திருவள்ளுவர். இந்த மாய உலகில் பிறக்க வேண்டுமாயின் சுயநலம் கருதாது உலக உயிர்களுடன் அன்பும் கருணையும் காட்டி அவர்களின் துன்பம் தவிர். அதுவன்றி உலகாசை நினக்கு வேண்டாம். அதுவே புகழ். அதாவது யோகியாய் வாழ்வதுவே புகழ். அது அன்றி போகியாய் வாழ்வது இகழ்.
எனவே பிறப்பற்ற மௌன வெளியில் பிறவாது இருப்பதுவே புகழாகும். இவ் உலகாசை வேண்டி பிறப்பது மூடம். உலகாசை அற்று அறிவுடன் வாழ்வதுவே புகழ். நாமே தோன்றாது நம்மைத் தோற்றுவித்து அடிமையாக்கி துன்புறுத்தி சில விதிகளை விதித்து பழி சுமத்தி ஆளுவது ஏன்? கொடுமை நிறைந்த உலகில் வாழும் கொடியவர்களுடன் நல்லோர் எங்ஙனம் கூடி வாழ்வார்? நல்லார்க்கு உதவி நிலையாமை அகற்றி நிலையான பொருள் தேடி ஈவதே இரக்கம். தனிப்பெரும் கருணையாம் சத்தியப் பெரும்பொருளை ஈவதுவே சத்திய ஞானசபை. நினைப்பு மறப்பற்று உறக்கம் விழிப்பற்று ஆசை அற்று பசித்தும் பிறப்பு இறப்பு அற்று தனித்தும் தனிப்பெரும் கருணைத் தமிழ் கற்று அருட்பெரும் ஜோதியாய் விழித்தும் ஆதிமாயப் படைப்பின் திரை அகற்றி உறக்கம் தவிர்த்து தனிப்பெரும் கருணை அருளறிவால் அருட்பெரும் ஜோதியாய் காண்பதுவே விழிப்பு. பிறப்பே பசியாய் பிறப்பு அறுத்தலே தனியாய் இறப்பு அறுத்தலே விழிப்பாய் ஊன்றிய வேதம் கண்டோம். விளக்கம் முற்றிற்று. இப்பதிவும் முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.